எங்கள் வீட்டில் என்ன தான் சட்னி அரைச்சாலும் சரிங்க, இந்த பொடி இருக்கணும். இந்த பொடி இருந்துட்டால் சட்னியே கேட்க மாட்டாங்க. அதனால் எப்பயுமே இந்த பொடியை அரைச்சி வச்சுருவாங்க. அன்னைக்குன்னு பார்த்தா காஞ்ச மிளகா இல்லவே இல்லை. காஞ்ச மிளகா இல்லாத நேரத்துலையும் நான் மிளகா பொடி அரைப்பேன். எப்படின்னு பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். இந்த பொடி அரைக்கும்போது காஞ்ச மிளகா வறுக்கும்போது ஒரு கமுட்டு வருங்க. அதுக்கப்புறம் இந்த பொடியை அரைக்கும்போது இந்த காஞ்ச மிளகா ஃபஸ்ட்டு தனியாக அரைச்சி கொட்டிக்கணும். மிக்சி ஃபுல்லாக வந்துடும் காஞ்ச மிளகாவே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பை தனியாக அரைச்சி கொட்டுற மாதிரி தான் நான் முன்னெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் கலந்து வைக்கிறது. அதுவே ஒரு பெரிய டாஸ்க்காக இருந்தது.
சின்ன மிக்சியில் போட்டு ஓட்டினேன், மிக்சி ஓடலை. அதுக்கப்புறம் பெரிய மிக்சியில் மாற்றிட்டு அரைச்சேன். கடலப்பருப்பு வந்து கடைசியாக தான் போடணும். அப்போ கூட லைட்டாக வந்து கொஞ்சம் கருகுன மாதிரி ஆச்சு. இருந்தாலும் மிளகா பொடி நல்லாவே இருக்கும்.
உளுத்தம் பருப்பும் கடலப்பருப்பும் சம அளவு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு உளுத்தம் பருப்பை வெறும் வானால ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கடலப்பருப்பை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரெண்டும் சேர்ந்து கோல்டன் கலரில் வரணும். அதுக்கப்புறம் நாலு வெந்தயம் அதிலே போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. சூடு ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் போட்டு வெறும்னே சில்லி பவுட்ரு, அது வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிட்டு உப்பு பெருங்காயம் போட்டு அரைச்சிட்டு வந்திங்கன்னா மிளகா பொடி ரெடி. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிருக்கேன். உங்களுக்கு கொர கொரன்னு வேணும்னா கூட கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இதை பிகினர்ஸ், பேச்சுலர் எல்லோரும் ஈஸியாக அரைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.